சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கு டபுள் சந்தோஷம். ஜனவரி 2026இல் டிஏ உயர்வா, சம்பளத்தில் பெரிய மாற்றமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு 2026 ஜனவரி முதல் அகவிலைப்படி 2% உயர்ந்து 60% வாய்ப்பு உள்ளது. ஏஐசிபிஐ ஐடபிள்யூ குறியீட்டின் நவம்பர் 2025 தரவுகளின் அடிப்படையில் இந்த உயர்வு கணக்கிடப்பட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று விரைவில் வெளியாக உள்ளது. 2026 ஜனவரி முதல் அகவிலைப்படி, அதாவது டிஏ மற்றும் அகவிலைப்படி நிவாரணம், அதாவது டிஆர் தலா 2% உயர்த்தப்படுவது உறுதியாகும் நிலையில் உள்ளது. தற்போது 58% உள்ள டிஏ இந்த உயர்வின் மூலம் 60% அதிகரிக்கும். உயர்ந்து வரும் பணவீக்கத்தின் அழுத்தத்தை சமாளிக்க இந்த உயர்வு உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த டிஏ உயர்வு வெறும் ஊக்கமல்ல. தொழிலாளர் பணியகம் அதிகாரப்பூர்வ தரவுகளின் அடிப்படையிலேயே இந்த கணக்கீடு செய்யப்படுகிறது. டிஏ கணக்கீட்டிற்கு பயன்படுத்தப்படும் ஏஐசிபிஐ ஐடபிள்யூ, அதாவது தொழில்துறை தொழிலாளர்களுக்கான அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீடு 2025 நவம்பரில் 0.5 புள்ளிகள் உயர்ந்து 148.2 ஆக பதிவாகியுள்ளது. இதுவே டிஏ உயர்வுக்கான முக்கிய அடிப்படையாக உள்ளது. ஏழாவது ஊதிய குழு விதிகளின்படி கடந்த 12 மாதங்களின் சிபிஐ ஐடபிள்யூ சராசரி கணக்கில் கொண்டு டிஏ நிர்ணயம் செய்யப்பட்டது. இந்த குறியீடு அன்றாட உணவுப் பொருட்கள், போக்குவரத்து, வீடு, சுகாதாரம் போன்ற அடிப்படை செலவுகளை கொண்டது. இதனால் டிஏ என்பது ஊழியர்களின் வாழ்க்கை செலவுகளுடன் நேரடியாக தொடர்புடையதாகும். ஜூலை முதல் நவம்பர் 2025 வரையிலான தரவுகளை பார்த்தால் குறியீடு தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. நவம்பர் மாத கணக்கீட்டின் அடிப்படையில் டிஏ 59.93% வரை சென்றுள்ளதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். இதனால் டிஏ 60%க்கு கீழே குறைய வாய்ப்பே இல்லை என்றும் அவர்கள் விளக்குகின்றனர். மேலும் வெளியாகாத டிசம்பர் 2025 தரவு சிறிய மாற்றம் கொண்டு வந்தாலும் இறுதி எண்ணிக்கை 60% என்ற அளவிலேயே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசின் வழக்கப்படி டிஏ அறிவிப்பு முழுவதும் எண்ணிக்கையிலேயே, அதாவது எண்களிலேயே வெளியிடப்படும். எனவே 60% முதல் 60.99% வரை எதுவாக இருந்தாலும் அது 60%ஆகவே அறிவிக்கப்படும். இந்த உயர்வு 2026 ஜனவரி 1 முதல் அமலுக்கு வரும். ஆனால் காரண நடைமுறைகளால் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மார்ச் அல்லது ஏப்ரல் மாதங்களில் வெளியாகும். அதுவரை ஜனவரி முதல் அறிவிப்பு தேதி வரை உள்ள தொகை நிலுவை, அதாவது பாக்கியாக ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வழங்கப்படும். மேலும் 2026 ஜனவரி 1 முதல் தொடங்க உள்ள எட்டாவது ஊதிய குழு சுழற்சிக்கு முன் வரும் இந்த டிஏ உயர்வு கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.